ஏன் ஏழை அப்பா என்றும் ஏழையாகவே இருக்கிறார்? ஏழையாக பிறப்பது ஒருவரது கட்டாய நிலை ஆகலாம். ஆனால் ஏழையாகவே வாழ்வது ஒருவரின் மனநிலையையும் வாழ்க்கைத் தேர்வுகளையும் அடிப்படையாக கொண்டது. ஒன்றாவது, நோக்கமின்மை. ஒரு சிலர் வாழ்க்கையில் எதிர்கால நோக்கம் இல்லாமல் வாழ்ந்து விடுகிறார்கள். பெரிய கனவுகளை காணவில்லாமல் தினசரி பிரச்சனைகளை மட்டும் சிக்கிக் கொண்டு போகிறார்கள். இரண்டாவது, நிதி மேலாண்மை குறைபாடு. நிறைய பேர் உழைத்து சம்பாதிக்கிறார்கள். ஆனால் பணத்தை முறையாக பயன்படுத்தும் திறன் இல்லாததால் அவர்கள் பணக்காரராக முடியாமல் இருக்கிறார்கள். தேவைக்கான செலவுகளை எடுப்பதற்கு முன் அனாவசிய செலவுகளை செய்கிறார்கள். சொத்து வாங்குவது மாறாக கடனில் சிக்கிவிடுகிறார்கள். மூன்றாவது, கல்வி மற்றும் நிதி அறிவின் குறைவாக உள்ளவர்களாக இருக்கிறார்கள். பணத்தை எப்படி முதலீடு செய்வது என்பதை தெரியாமல் இருக்கிறார்கள். உழைத்து சம்பாதித்ததை வளம் உருவாக்குவது மாறாக உடனே செலவழிக்கிறார்கள். நான்காவது, உற்சாகத்திற்கும் முயற்சிக்கும் குறைவு. ஏழைகளில் சிலர் முயற்சிக்காததற்கான காரணம் என்னால் முடியாது என்ற மனநிலை. சவால்களை சமாளிக்க விருப்பமில்லாமல் இருப்பது. ஐந்தாவது, சுற்றம் மற்றும் சூழல். ஏழையாகவே வாழ்வதற்கு இன்னொரு காரணம் அவர்களின் சுற்றமும் சூழலுமே. தங்களை ஊக்குவிக்கும் அல்லது முன்னேற்றும் மக்கள் இல்லாமல் வாழ்வது. சொந்த வளர்ச்சிக்கான சூழ்நிலையில்லாத வாழ்க்கை. வெற்றிக்கு வழி. ஏழையாகவே வாழ்ந்த ஒரு மனிதரும் தனது மனநிலையை மாற்றிய பிறகு பணக்காரனாக மாறிய உதாரணங்கள் ஏராளம். நம்பிக்கை மற்றும் முயற்சியை உயர்த்துங்கள். சின்ன சின்ன முதலீடுகளை தொடங்குங்கள். கல்வி மற்றும் நிதி அறிவை அதிகரியுங்கள். ஏழையாக இருப்பது ஒரு நிலைதான். ஆனால் அதிலிருந்து மாற்றம் செய்ய மனநிலை முக்கியமான காரணமாகும்.